Facebookல வந்து ஒரு பேஜ், பொது பேஜ், அதுல வந்து தல தளபதி சண்டை போய்கிட்டு இருந்தது. அதுல போயிட்டு நான் வந்து ஆசிய தலை ஃபேனா ஒரு கமெண்ட் போட்டேன். அது போட்டுட்டு வந்த உடனே அந்த கமெண்ட் வந்து இவர் போயிட்டு லைக் பண்ணியிருந்தாரு. சரி, எல்லாரும் லைக் பண்ற மாதிரி லைக் பண்ணிருக்காங்கன்னு விட்டுட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வந்தது. அது இவங்க தான். அக்செப்ட் பண்ணிட்ட உடனே, அக்செப்ட் பண்ணிட்டு பேக் வந்த உடனே ஹாய் அப்படி சொல்லி மெசேஜ் வந்தது. ஆமா, மெசேஜ் வந்தது. நானும் சரி ஆபீஸ்ல வெட்டியா தானே இருந்தோம், அப்ப நானும் ரிப்ளை பண்ணிட்டேன் ஹாய்ன்னு சொல்லி. அப்ப அப்பல இருந்து பேச ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினா அப்பவே நம்பர் கொடு நம்பர் கொடு அப்படின்னு சொல்லி நம்பர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் எடுத்து பார்க்கல, நான் இப்பதானே Facebookல உன்னோட பேசினேன்ல விஜி அப்படின்னு சொல்லி. அப்புறம் சரின்னு பேச ஆரம்பிச்சேன். பேசிட்டே போனோம். அப்புறம் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சோம். அப்படியே டே பை டே கனெக்ட் ஆயிடுச்சு. அப்ப நல்லா பேசிட்டு இருக்கையில ஒரு 3 months after நினைக்கிறேன், 3-4 months after இந்த மாதிரி சொன்னாரு, நான் இந்த மாதிரி லவ் பண்றேன் அப்படின்னுட்டு. எனக்கு உடனே ஷாக்கா இருந்தது. ஏன்னா நார்மல் பர்சனே நம்ம யோசிக்குவோம், இது எப்படின்னுட்டு கொஞ்சம் ரொம்ப குழப்பமாவே இருந்தது. 60% வேண்டான்ற மாதிரி சொன்னாங்க. 40% என்னன்னா இது ரொம்ப நல்லது, உனக்கு பெரிய மனசு, இப்படி இருக்கிறவங்க வந்து நீ அக்செப்ட் பண்ணினா நீ நிஜமாலுமே லைஃப்ல நல்லா இருப்ப அப்படின்னு கொஞ்சம் பேர் சொன்னாங்க. கடைசி மட்டும் நான் போய் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லல, நான் அப்படியே அந்த ஃப்ளோலே நானே பேசிக்கிட்டே வந்துட்டேன். கடைசி வரல ஓகேன்றது இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை.
சோ உங்களோட பேரண்ட்ஸ் எப்படி ரியாக்ட் ஆனாங்க இதுக்கு?
நான் அலையன்ஸ் எல்லாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கவும் எனக்கே கொஞ்சம் பயமா இருந்தது, இது எப்படி சொல்ல போறோம். இவர்கிட்ட நான் இவரை டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தேன். யாரோ ஒருத்தர் வந்து மேரேஜ் பண்ணிட்டு போக போறாங்க, அதுதான் நடக்க போகுது, இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க தினமும்னு, நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு சொன்னாரு. நான் என்னமோ நடக்க போகுதுன்னு நினைச்சேன். பார்த்தா எங்க அக்கா வந்து Facebookல இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்க ஐடியில போய் இவர் மெசேஜ் போட்டு இருக்காரு. அக்கா மாமா ரெண்டு பேரும் போய் எங்க வீட்டுல அப்பா அம்மா கிட்ட, எனக்கே தெரியாது, அவங்க பேசியிருக்காங்க. அக்கா மாமா அப்பா அம்மா தம்பி இந்த மாதிரி எல்லாரும் உட்காந்து பேசி ஒரு முடிவெடுத்து ஓகே பண்ணிட்டாங்க அவங்களாவே. பண்ணிட்டு அங்க அவங்க மட்டும் என்ன நினைச்சாங்கன்னா, நேர்ல போய் ஒரு வாட்டி நம்ம பாத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுகிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி இவங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கார் புக் பண்ணி போயிட்டாங்க. போயிட்டு இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து பார்த்துட்டு எல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. அப்போ வரைக்கும் நான் இங்க வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நாங்க போய் அந்த பையனை பார்த்துட்டு வந்தோம். ஒரு 90% மைனஸா சொன்னாங்க இவர் பத்தி என்கிட்ட. ஏன்னா எந்த பேரண்ட்ஸுக்குமே ஒரு மாதிரி இருக்கும் பார்த்த உடனே. அவங்களுக்கு யாருக்குமே அப்போதைக்கு விருப்பம் இருந்தில்ல. நீ போய் ஒரு வாட்டி நேர்ல பாத்துட்டு வா, பாத்துட்டு வந்து ஓகே சொல்றியா என்னன்னு பாக்கலாம், நீ பாத்துட்டு வந்து சொல்லு, அப்படி அப்பயும் நீ ஓகேன்னு சொன்னீங்கன்னா நான் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன். போற வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்க அக்கா சொன்னாங்க, நீ போய் பாத்தீன்னா அழுதுருவ, போய் நீ போறதுக்கு நீ இப்பவே வந்துடு, நம்ம பேசிக்கலாம், அவங்க வீட்டுல நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் இல்ல, நான் போய் பார்த்துட்டு எந்த முடிவா இருந்தாலும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். இவங்க வீட்டுக்கு வந்துட்டேன். நாங்க வந்து ஒரு 7 years பேசியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். 2000 இல்ல பாத்துக்கிட்டு
இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர்
இல்ல பாத்து இல்லை,
இல்ல.
நேர்ல பாத்து?
மேரேஜுக்கு 1 month before தான் பார்த்தோம்.
நான் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருந்தேன், ஓ இப்படி எல்லாம் சொல்லல இவர் இப்படிதான் இருப்பாரு அப்படி சொல்லி போய் பார்த்தேன். பார்க்கும் போதே இப்படிதான் உங்களை மாதிரி சேர் போட்டு எதிரில் இப்படி கதவை திறந்தோடனே அவர் தான் உட்கார்ந்து இருந்தாரு. பார்த்த உடனே ஓகே, நான் எவ்வளவோ நினைச்சு போனேன், எனக்கு ரொம்ப பெட்டராவே தெரிஞ்சாரு அவரு.
ஸோ அவங்க வர்றாங்களே, அவங்க பெருந்தன்மையாக இருக்காங்களேன்ட்டு க்யூரியாசிட்டி இருந்தது, பயமாகவும் இருந்தது. என்ன நெக்ஸ்ட்டு என்ன ஆகுமா அப்படின்ட்டு. ஆமாம், 7 இயர்ஸாக பேசிக்கிட்டு இருக்கோம். நேரில் வர்றப்போ ரொம்ப படபடப்பாக தான் இருந்தது. அவங்க வர்ற டைமில் மழை வேறு, ஒயிட் ட்ரெஸ்ஸில் வந்தாங்க, ஏஞ்சல் மாதிரி, படத்தில் சொல்கிற மாதிரி 1000 பட்டாம்பூச்சி பறக்குங்கிற மாதிரி வந்தாங்க. பார்த்துட்டு பேசிட்டு. ஆமாம், ஆல்ரெடி புக்கை எழுதியிருக்கேன், 2 புக்கு எழுதியிருக்கேன். அடுத்த 2 புக்கை எழுதி வெளியீட்டுக்காக வச்சுருக்கேன். இப்போ காட்டின் மொழி, ஒத்தச்செருப்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கண்டஸ்ட் வச்சு செலக்ட் ஆகிட்டு கூட போயிட்டு வந்திருக்கேன் நான்.
இல்ல, நான் அங்கவே இவங்க வீட்டுல இருக்கையிலே நான் வந்து ஓகே சொல்லிட்டேன். போன்லயே நான் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், நான் வந்து பாத்துட்டேன்ப்பா, நேர்ல பார்த்தேன், நான் எவ்வளவு யோசிச்சு வச்சனோ அதை விட கொஞ்சம் பெட்டரா தான்ப்பா இருக்காங்க, நான் பாத்துக்குவேன் லைஃப, நான் ஸ்ட்ராங்கா தான்ப்பா சொல்றேன், நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், நீ நேர்ல வா, இங்க வா, வீட்டுல வந்து எல்லாரும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வீட்டுக்கு போன உடனே எல்லாரும் ஆஜராயிருந்தாங்க. போன உடனே என்கிட்ட கேட்டாங்க, நேர்ல போய் தான் பாத்துட்டு வந்தேன்ல, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரியல, அப்படி இருந்தும் ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்பதான் நான் சொன்னேன், 7 இயர்ஸா ஆல்ரெடி நான் பேசியாச்சு, இவங்களதான் மேரேஜ் பண்ணணும்ட்டு நான் நினைச்சிட்டேன். இப்ப நார்மலா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரேக்கப் ஆச்சுன்னா அவங்க கேஷுவலா எடுத்துட்டு அவங்களுக்கு வேற பொண்ணு கிடைக்கும், வேற பையன் கிடைக்குவாங்க, அவங்க போயிருவாங்க. இவங்க வந்து நமக்குன்ட்டு ஒரு பொண்ணு கிடைச்சிருக்குன்னே நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. இல்லப்பா நானும் விட்டுட்டு போயிட்டா கஷ்டமா இருக்கும், நான் ஏமாத்தெல்லாம் விரும்பல, நான் அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறேன். நல்லா நான் தான் சொன்னேன், நல்லா நான் பாத்துக்குவேன். அது நான் சொன்னதோட சரி, அதுக்கு அடுத்து அடுத்து அவங்க தான் இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்குமா, மாப்பிள்ளைய கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாதம்மா.
கண்டிப்பாக அவங்க நினச்ச மாதிரி கணவன் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், மாறிடுவேன்.
யாரோ ஒருத்தர் வர போறாங்கன்னு நினைச்சா நம்ம யோசிக்கலாம், அவங்களோட நம்ம வெளியில போகணும், இப்படி பைக்ல போகணும் அப்படியெல்லாம் நான் யோசிச்சிருப்பேன். இவங்கன்னதால நான் இவங்களுக்கு ஏத்த மாதிரிதான் நான் எனக்கு எல்லாமே கனவெல்லாம் இருந்துச்சு. 3 இயர்ஸ் ஆயிடுச்சு.
இல்லை, அது இருக்குது. ஸோ வேறு வேறு ஆளை பார்த்துட்டு மேரேஜ் பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. கிராமங்கிறதுனால நம்மள்ட்ட நல்லா பேசுகிறாங்க, அங்கே போய் நீ அந்த மேலே கல்யாணம் பண்ண அப்படிலாம் இருந்து அவங்க இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்து நம்மளோட கூட நிற்கிறாங்க, பெரிய விஷயம்.
நல்லா முறை வச்சுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. அவங்கள விட்டுட்டு நான் தனியா வந்தேன்னா, நீ ஏம்மா யோசிக்கல, படிச்சிருக்கல்ல, ஏன் இப்படி யோசிச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை நீனாவே நீ தேர்ந்தெடுத்திருக்க அப்படி நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் புளிச்சு போன விஷயம் நிறைய. நம்ம எவ்வளவுதான் ஸ்ட்ராங் மைண்டோட இருந்தாலும் நம்ம பாத்துக்கணுன்ற கேரிங் கெப்பாசிட்டி நம்ம கிட்ட உள்ள இருந்தாலுமே கூட அவங்களால அது ப்ரோக் ஆகுது எனக்கு. கண்டிப்பா நாங்க வந்து அது மேரேஜ் ஆகி ஒரு 3 மந்த்ஸ்லயே நாங்க அதுக்கான இதுல ஆரம்பிச்சிட்டோம். ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி சிரிக்க கூடாது, எனக்கு ஒரு ஆங்கர் ஆகணும் தான் சின்ன வயசுல இருந்து ஆசையா இருந்தது. அது வந்து கன்னடா டிவில. ஆக்சுவலி கன்னடா நான் ரொம்ப இஷ்டப்பட்டு நிறைய பேசுவேன், நிறைய எழுதியிருக்கேன் கன்னடத்துல எல்லாம். ஒரு நல்ல நல்ல டிவிக்கெல்லாம் போயிட்டு நான் ஆக்சுவலி ரிஜெக்ட் ஆயிட்டு தான் வந்திருக்கேன்.
ஓகே. இப்போ வீட்ல அன்பரசி அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மகள்?
எல்லாமே ரொம்ப தைரியமா ஹேண்டில் பண்ணுவேன். எந்த விஷயமா இருந்தாலுமே தனியா போய் என்னால பண்ணிட்டு வர முடியும், அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. ஒரு ஊருக்குவே போகணும்னா கூட தனியா போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு நான் வந்துருவேன். ரொம்ப போல்டு தைரியமான பொண்ணு.